பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் இந்து முன்னணி மாநில செயலாளர் வழக்கறிஞர் திரு குற்றாலநாதன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப சிறுபான்மையர் அப்பீஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர், எதிர்கட்சி ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளி வைத்த கூட்டணிகள் ஒரு மோதல் போய்கிட்டு இருக்கப்ப திடீர்னு பொருளாதார சஜஷன் கொடுக்குற பிரதமர் அவர்களுக்கு அந்த குழு வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. 2015 வரையும் சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம் அவர்களோட மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட 40% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இந்துக்களோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 7.5% குறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை முதலா எப்படி நீங்க பாக்குறீங்க? இன்னும் இவ்வளவு தூரம் ஏறியும் மைனாரிட்டி அப்படின்னு சொல்றது உகந்ததா?
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி பாரத பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, 1950க்கு அப்புறம் இந்தியா விடுதலை அடைந்ததுக்கு பின்னாடி கடந்த 65 வருடங்கள் 2015 வருடம் வரைக்கும் உள்ள மக்கள் தொகையினுடைய அந்த கணக்கெடுப்பு புள்ளி விவரங்களை அடிப்படையாக வைத்து ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கடந்த 1950ல இருந்து இந்த 2015 வரைக்கும் இருந்த இந்துக்களினுடைய ஜனத்தொகை அப்படிங்கிறது 7.8% குறைந்திருக்கிறது. அதே நேரத்துல முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை ரேஷியோ குறுக்கு கிராஸ்கட் அனாலிசிஸ்ங்காங்க. அந்த கிராஸ்கட் அனாலிசிஸ் படி முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை 43.15% அதிகரிச்சிருக்குது. இது 43% முஸ்லிம் ஜனத்தொகை அதிகரிக்குது, ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை 7% குறைந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல். உண்மையிலே இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய தகவல் இல்லை. உலகம் முழுக்கவே இன்னைக்கு இந்த இஸ்லாமியர்களினுடைய அந்த ஜனத்தொகை வந்து அதிகரிச்சுட்டு வருது, அதை எப்படி கட்டுப்படுத்துறதுக்கு உலகம் முழுக்க ஒரு பெரிய பரவலான பேச்சு இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய பாரத நாட்டிலையும் அதனுடைய பிரதிபலிப்பு வந்து இன்னைக்கு இருக்குதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த கணக்கெடுப்புல இன்னொரு சொல்லுதாங்க, இது உலகம் முழுக்க நடந்த ஒரு கணக்கெடுப்பினுடைய ஒரு ஆய்வு. அந்த கணக்கெடுப்புல என்ன சொல்றாங்க, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதத்துல இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது இந்தியாவுல அப்படிங்கிறாங்க. சரி, அப்படி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மதத்தினருடைய எண்ணிக்கை குறைந்ததுன்னா அப்ப பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல இந்த பகுதிகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, பாகிஸ்தான்ல முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அங்கேயும் இப்ப குறையணும்ல, பெரும்பான்மை அவங்க தானே, அங்க முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை குறையும்ல. அங்க பாகிஸ்தான்ல முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை குறையுது.
அதே போல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்க இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறையுது. விடுதலை அடையும் போது 1950ல விடுதலை அடைந்து ஒரு சில வருடங்கள்ல பாகிஸ்தான்ல ஒரு கணக்கெடுப்பு நடக்கு. அப்ப நடக்கும்போது அங்க இருந்த ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை 25.6%. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை 1.5%. என்ன நிலைமையில அங்க ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை போயிருக்குது? ஆனா இந்தியாவுல என்ன நிலைமை? இந்தியாவுல விடுதலை அடையும் போது 1950ல முதல் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது இந்திய இந்துக்களினுடைய ஜனத்தொகை 84% இருந்து 84.68%. இன்னைக்கு அது 78.6% குறைந்திருக்கிறது. சரியா? அதே ஆனா முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை எப்படி இருந்தது அப்படின்னா 1950ல முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை 9.88 84% இருந்தது. இன்னைக்கு அது 14% அதிகரித்திருக்கிறது. 9ல இருந்து 14% முஸ்லிம்களினுடைய ஜனத்தொகை அதிகரித்திருக்கிறது. இந்துக்களினுடைய ஜனத்தொகை 84ல இருந்து 78ஆக குறைந்திருக்கிறது. அதே போல கிறிஸ்தவர்களினுடைய ஜனத்தொகை 2.24, 1950ல 2.24 இருந்தது, இன்னைக்கு 2.36ஆக உயர்ந்திருக்கிறது. இது வந்து கணக்குல வரக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை. இன்னும் நிறைய பேரு மாடசாமி குப்புசாமி பேர் வச்சுட்டு சர்ச்சில் போய்
அதான் அங்கதான் ஒரு சந்தேகம்னா, நீங்க சொல்ற மாதிரியே சிறுபான்மையில முஸ்லிம்ஸ் அவர்களை கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்க இந்த கிறிஸ்தவர்கள் இந்து பேரே வச்சுக்கிட்டு பட் ஆனா அவங்க வழிபாடு வேறையா இருக்கும். இந்த கிரிப்டோன்னு சொல்றது வந்து அது எப்படி நான் கணக்கீடு இதுல சேர்க்கப்பட்டிருக்குமா இல்ல சேர்க்கப்படலையா?
இல்ல, அந்த கிரிப்டோ கிறிஸ்டினுடைய கணக்கு இதுல வரல, கணக்கிடவும் முடியாது. அவன் வந்து ரெக்கார்டிக்கலா ஹிந்துவா இருக்கான். ஒரு IAS அதிகாரி இருந்தாரு, தலித் மக்களினுடைய பட்டியலின மக்களினுடைய சலுகையெல்லாம் அனுபவிப்பாரு. ஆனா அவர் ஃபாலோ பண்றதுன்னு பார்த்தா கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்ணிருப்பாரு. இப்படி கிரிப்டோ கிறிஸ்டின்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கிரிப்டோ கிறிஸ்டின்களுடைய கணக்கெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 35% கிட்ட வந்துடும், 14% கிட்ட வந்துடும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தா. இப்படி முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கையும் கிறிஸ்தவர்களினுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதுவும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முஸ்லிம்களினுடைய இனப்பெருக்க வளர்ச்சி, இந்தியாவுல இனப்பெருக்க வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பயங்கரமான அளவுல இருக்குது. அதுதான் 43.15% அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். ஏற்கனவே இந்த நாடு என்ன ஆயிடுச்சு, இந்துக்களும் முஸ்லிம்களும் நாங்க வந்து ஒத்துமையா இருக்க முடியாது, இந்துக்களோடலாம் ஒன்னா வாழ முடியாதுன்னு சொல்லிதான் முஸ்லிம்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்டு முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போனார். அப்ப போகும்போதே சொன்னாரு, நாங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பாகிஸ்தானை வாங்கிட்டு போறோம், சிரிச்சுக்கிட்டே முழு இந்தியாவும் நாங்க வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி முகமது அலி ஜின்னா சொன்னதாக வரலாற்று குறிப்புகள் எல்லாம் உண்டு. இன்னைக்கு அது நடந்துருமோங்கிற அச்சம் தானே வருது. யோசிச்சு பாருங்க, இந்தியாவுல முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகுது. அதிகமான என்ன ஆகும்?
இந்துக்கள் வீட்டுக்கு வந்து ஒரு குழந்தை வச்சுக்கிறான், அவனால ஒரு குழந்தையை வளர்க்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறான். இந்துக்களினுடைய நிலைமை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. குடும்ப கட்டுப்பாட்டு சட்டமும் இன்னைக்கு யார் பின்பற்றுறதா அப்படின்னு பார்த்தா இந்துக்கள் தான் பின்பற்றுறாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் நாங்க, அப்ப நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாங்க. இப்ப என்ன நாமே குழந்தைகள் நமக்கேன் குழந்தைகள் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வர ஆரம்பிச்சாச்சு. இந்த குடும்ப கட்டுப்பாட்டினுடைய விளம்பரங்கள் எல்லாமே பாருங்க, எந்த குடும்ப கட்டுப்பாட்டினுடைய விளம்பரங்களையாவது எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமிய தம்பதிகள் இருக்க மாதிரி காமிச்சதே எனக்கு தெரியல. குடும்ப கட்டுப்பாட்டினுடைய விளம்பரம்னால இந்து தம்பதிகள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்துக்கள் தான் அதை பின்பற்றவும் செய்தாங்க. வெளிநாட்டுல இருந்து வர ஊடுருவி வரக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்கள், பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய முஸ்லீம்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு நாட்டை இங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறான். இதெல்லாம் கணக்குல வர இந்த 43.15% இருக்கு இல்லையா, இதுல கணக்குல வராம இவங்க இருக்காங்க. இதை கணக்குல சேர்த்தா இன்னும் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கணக்குல வராத முஸ்லீம்கள் உள்ள இருக்கிறான். இப்ப குடியேற்றம் வந்த முஸ்லீம்கள் ஒரு பக்கம் மதமாற்றம் மிகப்பெரிய அளவுல இந்தியாவுல மதமாற்றமானது இந்துக்கள் பல்வேறு விதங்கள லவ் ஜிகாத் உட்பட பல்வேறு விதங்கள்ல இன்னைக்கு வந்து முஸ்லீம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இந்துக்கள் மதமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல குழந்தை பேரு, இந்துக்களினுடைய குழந்தை பேர் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு வருது. எல்லா இந்து குடும்பங்களையும் சராசரியாக இன்னைக்கு ஒரு குழந்தை, அதிகபட்சம் போனா 2 குழந்தை அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. ஆனா இஸ்லாமிய குடும்பங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 குழந்தைகள், 4 குழந்தைகள், 5 குழந்தைகள் எல்லாம் கூட இருக்கக்கூடிய குடும்பங்களை நாம சர்வசாதாரணமாக பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் ஊடுருவல், இப்படி முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை நம்ம நாட்டுல அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்து குடும்பங்கள் ஒரு குழந்தை வருது. இதனுடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் 10-15 வருஷம் போகுதுன்னு வைங்களேன், 10 வருஷம் போனா எல்லா இந்து குடும்பத்திலையும் ஒரு குழந்தை இருக்கும். அப்போ ஒரு குழந்தை இருந்தா அவன் ராணுவத்துக்கு பிள்ளை அனுப்ப மாட்டான். ராணுவத்துல இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறையும். போலீஸ்க்கு ஆள் அனுப்ப மாட்டான், ஏன்னா ஒருத்த பிள்ளைய வச்சிருக்கிறான். போலீஸ்ல இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறையும். மக்கள் பிரதிநிதிகள் இப்பவே வந்து எல்லா இடத்துலயும் முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மை தாஜா அப்படின்னு சொல்லி தாஜா பண்ணி எல்லா இடங்களையும் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், எம்பிக்களினுடைய எண்ணிக்கை, இந்துக்களினுடைய எண்ணிக்கை இன்னும் 15 வருடங்கள்ல குறைய ஆரம்பிக்கும். அரசு அலுவலர்கள் இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். கோயில்கள் காணாமல் போகும். இன்னைக்கு இது பண்றங்க, பாகிஸ்தான்ல என்ன நிலைமை இருக்கு, பல கோயில்கள்ல பெரும்பாலான கோயில்கள் அங்க வந்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டாச்சு. கோயில்கள் எல்லாம் காணாம. பாகிஸ்தான்ல இன்னைக்கு என்ன நடக்கும், இந்த நிலைமை இன்னும் 20 வருடங்களையோ 30 வருடங்களையோ இந்தியாவில ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் வந்து கொண்டிருக்கிறது. அதான் நம்ம பார்க்கணும். இப்ப கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில எஸ்டிபியினுடைய ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல பேசும்போது சொன்னாங்க, 2040க்குள்ள நாங்க வந்து இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றுவோம் சொன்னாங்களா இல்லையா? அப்ப அது என்ன தைரியத்துல சொன்னாங்க நமக்கு இப்பதான் தெரியுது. அவர்களுடைய ஜனத்தொகை கூட்டிக்கிட்டே இருக்கும்போது இந்த நாடு மெல்ல மெல்ல முஸ்லீம் நாடாக மாறக்கூடிய சூழ்நிலை வருது. இது நீங்க இப்ப இந்த கருத்து கணிப்பு வந்து இப்ப இவங்க சொல்லலாம், எலெக்ஷனை முன்னிட்டு பிஜேபி காரங்க வந்து இப்படி ஒரு மக்கள்கிட்ட பீதியை உண்டு பண்றாங்க வைக்காங்க அப்படின்னு கேட்க சொல்லலாம். சரி, இப்ப இந்த கருத்து கணிப்புகள்லாம் கூட இந்தியாவில வந்த கருத்து கணிப்புன்னு சொல்லலாம். இது ஏதோ தேர்தல் ஆதாயத்திற்காக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டு அப்படிதான் இப்ப எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இதை விட்டுருங்க. அமெரிக்காவில் நடத்தக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம், பியூ அப்படிங்கிற ஒரு ஆய்வு நிறுவனம், அந்த ஆய்வு நிறுவனம் 2015 3/4/2015 ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க, 2050, அதாவது இன்னொரு 26 வருஷம், 2050 உலகில் அதிக முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்கும். இது வெளியிட்டது RSS அமைப்பு இல்ல, பிஜேபி அமைப்பு இல்ல, இந்தியாவில இருக்கக்கூடிய அமைப்புகள்ல, அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் சொல்லுது. இன்னைக்கு உலகத்துல முஸ்லீம்கள் எங்க அதிகமா இருக்காங்கன்னா இந்தோனேஷியால அதிகமாக இருக்காங்க. இன்னும் 26 வருஷத்துல முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு எதுவா இருக்கும்னா இந்தியாவாக இருக்கும் அப்படின்னு உலக அளவுல ஒரு அறிக்கை வருது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அது அந்த ஆய்வுல சொல்றாங்க, 34%, அதாவது 15 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், நீ அடுத்த ஜெனரேஷன் அவன் தானே உருவா ப்ரொடெக்ட் பண்ண போறான். 15 வயசு உள்ள இருக்கிறவன், 15 வயதிற்கு கீழாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் 34% பேர் இந்தியாவுல இருக்கிறாங்க. அப்ப இப்பெல்லாம் வர்றதெல்லாம் கருத்து கணிப்பெல்லாம் ரைட்டு. இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் 10-15 வருடங்கள்ல எவ்வளவு பெரிய ஒரு பேராபத்தை நம்முடைய நாடு சந்திக்க போகுது பாருங்க. 15 வயதுக்கு உட்பட்ட முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 34% இந்தியாவுல இருக்குது அப்படின்னா, முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கையில 34% 15 வயசு கீழே. அப்ப அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் வந்து இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை அதிகரிச்சுக்கிட்டே போகும்.
இப்ப அதே மாதிரி அண்மையில இங்க தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. பொட்டல் புத்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பள்ளிவாசல்ல ஒருவர் வந்து தனது எக்ஸ்தலத்துல ஷேர் பண்ணதா ஒரு கைது பண்ணி, அப்புறம் உங்களை மாதிரி போல ஹிந்து வழக்கறிஞர்கள்லாம் போய் பெயில் கிடைச்சு வந்த அப்புறம் திடீர்னு இன்னைக்கு வந்து அந்த பொட்டல் புத்தூர் பள்ளிவாசலுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆய்வு போனதா நம்ம செய்திகளும் அதுக்கான போட்டோஸ் தான் பாக்குறோம். ஏன் இந்த திடீர் ஆய்வு, இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சம்பவத்தை பத்தி கொஞ்சம்.
அந்த பொட்டல்புதூர் பள்ளிவாசல் சம்பந்தமா சீனிவாச சுப்பிரமணியன் அப்படின்னு சென்னையை சார்ந்த ஒரு சமூக ஆர்வலர், அவரு நிறைய பதிவுகள்லாம் போடுறாரு சமூக வலைதளங்கள்ல. அவர் ஒரு வீடியோ போடுறார். அந்த வீடியோல ஒரு பல பள்ளிவாசலினுடைய வீடியோவை காமிச்சு, இதற்கு முன்பு இங்கு எந்த தெய்வம் இருந்ததோ அப்படின்னு சொல்லி ஒரு இது, வேற யாரு எந்த எந்த மதத்தையோ குறிப்பிட்டோ எதுவுமே போடல. அவர் அதை அந்த வாசகத்தை மாத்திரம் சொல்லி போடுறார். உடனடியா அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. யாருன்னா தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர், கடையம் யூனியன் பக்கத்துல இருக்கக்கூடிய பொட்டல்புதூர், அந்த பொட்டல்புதூர்ல இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலினுடைய மேலாளர் அவர் போய் தென்காசி சைபர் கிரைம்ல 5ஆம் தேதி இரவு 10 மணிக்கு, 5ஆம் தேதி இரவு 10 மணி வரைக்கும் சைபர் கிரைம் செயல்படுது. நேரடியா போய் சைபர் கிரைம்ல போய் அவரு புகார் கொடுக்குறாரு. அவர் புகார் கொடுக்குறதெல்லாம் நேரடியா வாங்கிக்கிறாங்க. மற்றவங்க புகார் கொடுத்தா வாங்குவாங்களாங்கிற கேள்விகள்லாம் அடுத்து வரும். நைட்டு 10 மணிக்கு போய் சைபர் கிரைம்ல போய் புகார் கொடுத்தா வாங்கிடுவாங்களாங்கிற கேள்விகள்லாம் வருது. 5ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு போய் அவரு புகார் கொடுக்குறாரு. 6ஆம் தேதி உடனடியாக சைபர் கிரைம் எவ்வளவு வேகமா செயல்படுது பாருங்க. தமிழ்நாட்டுல இவ்வளவு சைபர் கிரைம் வந்து இவ்வளவு வேகமா செயல்பட ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மறுநாள் காலையிலேயே இவங்க போய் கிளம்பி போய் இங்க இருந்து சென்னைக்கு, இங்க தென்காசியில இருந்து சென்னைக்கு போய் நாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சார் அது அங்க நாங்க அனுப்பியிருக்கோம் சார், அந்த டெக்னாலஜி ரிப்போர்ட் வரணும் சார், இந்த டெக்னாலஜி ரிப்போர்ட் வரணும் சார், அவர்கிட்ட இருந்து இது வரணும் சார், நாங்க பிபிட்ட ஒப்பீனியன் கேட்டுருக்கோம் சார், கோர்ட்டுட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கோம் சார், மேலத்திட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கோம், எனக்கு இல்லாம கதை விடுவாங்க. ஆனா 5ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு புகார் கொடுக்குறாரு. 6ஆம் தேதி காலையிலேயே இவங்க இங்க இருந்து சென்னை கிளம்பி போயாச்சு. தென்காசி சைபர் கிரைம் டீம் போய் 6ஆம் தேதி சாயங்காலம் சென்னையில போய் அவர் சீனிவாச சுப்பிரமணியன் கைது பண்ணி 7ஆம் தேதி காலையில இங்க தென்காசி நீதிமன்றத்துக்கு கூட்டு வராங்க. எவ்வளவு வேகமா செயல்படுது. அவரு போட்ட பதிவு சரியா தப்பா, அது வந்து ஒரு மதத்தை புண்படுத்துதா இல்லையா, இதெல்லாம் நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். கோர்ட்டு கேஸ் போட்டாச்சு, இனி நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். ஆனா இவ்வளவு வேகமாக செயல்படக்கூடிய தென்காசியினுடைய சைபர் கிரைம் இதே மாதிரி எல்லா விஷயத்திலும் செயல்பட்டு இருக்குதா? அந்த கேள்வி வருதா இல்லையா? இப்ப ஒரு முஸ்லீம் புகார் கொடுத்தாருன்னு இவ்வளவு வேகமா ஒரே நாள்ல இவ்வளவு இது பண்ணி போய் சென்னையில போய் கைது பண்ணிட்டு வராங்க. நாம ஹிந்து முன்னணியில இருந்து ஒரு புகார் கொடுத்துருக்கோம். சங்கரன் கோயில்ல அருணகிரின்னு ஒருத்தர் திமுக கார், வைகோட்ட முன்னாடி உதவியாளரா இருந்ததா சொல்லுவாங்க. அவர் அருணகிரிங்கிறவர் தொடர்ந்து நம்முடைய ஹிந்து தெய்வங்களை ரொம்ப இழிவா பேசுறாரு. வராகி அம்மனை பத்தி அசிங்கமா பேசுறாரு, முருகரை பத்தி ரொம்ப கேவலமா பதிவு போடுறாரு, தமிழ் கடவுள் முருகனை பத்தி கேவலப்படுத்துறாரு. இப்படி தொடர்ந்து ஹிந்து தெய்வங்களை இழிவுபடுத்திட்டே வர்றார் அந்த அருணகிரிங்கிறவர். அவர் மேல புகார் கொடுத்துருக்கோங்க, இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை, எஃப்ஐஆர் கூட போடல. இது சைபர் கிரைம் தென்காசி, இதே தென்காசி சைபர் கிரைம்ல தானே வருது, தென்காசி காவல்துறை தானே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப இந்துக்கள் புகார் கொடுத்தா இந்து தெய்வத்தை இழிவுபடுத்தினா நீங்க அதை பத்தி கண்டுக்கிட மாட்டீங்க. அது அந்த கேஸ் என்ன சொன்னாங்க, அருணகிரிக்கு மேல புகார் கொடுத்ததுல நாங்க வந்து பிபிட்ட ஒப்பீனியன் வாங்கணும், எஸ்பிட்ட கேட்கணும், மேலதிகாரிகள்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இவருக்கு மொத்தம் நைட்டு 10 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா மறுநாள் காலையில இங்க இருந்து சென்னைக்கு பறக்குது காவல்துறை. என்னங்க வித்தியாசமா, எவ்வளவு பெரிய இதா இருக்குது, அநியாயமா இருக்குது. இந்துக்கள் புகார் கொடுத்தா நடவடிக்கை கிடையாதா? முஸ்லீம் புகார் கொடுத்தா என்ன ஏதுன்னு விசாரிக்காம வழக்கு பதிவு பண்ணுவாங்க, கைது பண்றாங்கன்னா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அராஜகத்தினுடைய உச்சம் அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா இது பாரபட்சமாக செயல்படுது காவல்துறை. இந்த காவல்துறையினுடைய மந்திரி யாரு? முத்துவேலர் கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் காவல்துறையினுடைய மந்திரி. அவர் தான் முழு பொறுப்பு இதுக்கு. இதே தென்காசியில இளஞ்சியில ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் ஒரு பதிவு போடுறாரு. மியான்மர் நாட்டுல ஒரு சம்பவம் நடக்கு, அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது, நம்ம நாட்டுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த வீடியோ பதிவு எடுத்து போட்டு இது வந்து நம்ம மணிப்பூர்ல நடந்தது அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக எங்கேயோ நடந்த ஒரு இதை பதிவை போட்டு இந்தியாவுக்கு எதிராக மக்களை திருப்புதார். இது இறையாண்மைக்கு எதிரான செயலா இல்லையா? இது குற்ற செயலா இல்லையா? இது சம்பந்தமாக புகார் கொடுத்திருக்கிறோம். தென்காசி சைபர் கிரைம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? பல மாசமாச்சு நடவடிக்கை எடுக்கல. இந்தியாவுக்கு எதிராக ஒருத்தன் பதிவு போட்டான்னா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்து மதத்துக்கு எதிராக, ஹிந்து தெய்வங்களுக்கு எதிராக ஒருத்தன் பதிவு போட்டான்னா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனா பொட்டல்புதூர் பள்ளிவாசல் மேனேஜர் கமலம் கொடுத்தா மாத்திரம் நைட்டோட நைட்டா போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இது என்ன அநியாயம்? கேட்டா நீதிமன்றத்துல வந்து சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, நம்ம ஆட்கள்கிட்ட பேசும்போது சொல்றாங்க, மேல இருந்து ப்ரெஷர், டிஜிபி லெவல்ல ப்ரெஷர். ஏன் ஒரு பொட்டல் புதூர்ல ஒரு பள்ளிவாசல்ல ஒரு வீடியோ போட்டு அவன் என்ன கேட்கான், இங்க இதற்கு முன்பு இங்கு என்ன தெய்வம் இருந்ததோ அப்படின்னு கேட்கறான். இது என்ன தப்பு? அவங்களுடைய அந்த புகார்லயே என்ன சொல்றாங்க, 300 வருடமாக நாங்க வந்து இந்த பள்ளிவாசலை இயக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த புகார்லயே இருக்கு. 300 வருடமா. நான் கேட்கிறேன், 300 வருடங்களுக்கு முன்னாடி, 300 வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன இருந்தது? அந்த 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 வீடியோவினுடைய அமைப்பை பாருங்க, பச்சை குழந்தை கூட சொல்லிடும், இது பள்ளிவாசல் மாதிரியே இல்லை, இது பார்த்தாலே கோவில் மாதிரி தெரியுது. இது சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு எழக்கூடிய ஒரு ஐயம், ஒரு சந்தேகம், ஒரு குடிமகன் சாதாரணமா எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் தானே. அந்த நீங்க அந்த வீடியோவை பாருங்க, அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும், முழுக்க முழுக்க அந்த தூண்கள், அந்த வளைவுகள், அந்த தூண்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே பார்த்தா கோயில்ல இருக்கக்கூடிய மாதிரி அச்சசல் அப்படி இருக்கு. அந்த அமைப்பு கூட பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி ஒரு மண்டபம், முகப்பு மண்டபம், மணி மண்டபம், இந்த கருவறை, அர்த்த மண்டபம், கருவறை இப்படிலாம் சொல்றோமா இல்லையா? இந்த அமைப்புல இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பொதுவாவே நான் எனக்கு தெரிஞ்சு, நான் இந்த மாவட்டத்துக்காரன், எனக்கு தெரிஞ்சு இங்குள்ள மக்கள் முன்னாடி நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க, இது பொட்டல்புதூர் கோயில் வந்து இது வந்து முருகன் கோயிலா இருந்தது. இங்க வந்து முதலியார் இன மக்கள் வந்து அதிகமா, அந்த ஊர் பேரே முதலியார்பட்டி, பக்கத்துல இருக்கக்கூடிய பேர் வந்து முதலியார்பட்டி, அவர்களுடைய தெய்வமாக வழங்கக்கூடிய முருகன், அது முருகன் கோயிலாக இருந்தது. பின்னால அவங்க எல்லாம் வந்து மதம் மாற்றப்பட்டார்கள், அதனால அது பள்ளிவாசலா மாறிட்டுன்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. இன்னொரு சிலர் அது சிவன் கோயில்பாங்க, அது முருகன் கோயிலோ சிவன் கோயிலோ. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய நெடுநாளாக இருக்கக்கூடிய பேச்சு என்ன, இது ஒரு கோவில் அப்படிங்கிறது. அந்த அமைப்பு இல்லாம கோயில் தான் இருக்கு. இதுல நேத்து போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் அது போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாம் வந்து வழக்கு எடுத்ததுக்கு அப்புறம் நேற்று வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் அந்த இடத்த போய் பார்த்திருக்காங்க. அது ஆய்வா என்னங்கிறது அவர் தான் சொல்லணும். எதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் போனாரு? அவரை வந்து ஆய்வு பண்ணணும்னு சொல்ல சொன்னது யாரு? ஆய்வு பண்ணணும்னு நீங்க வந்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி யாராவது கடிதம் கொடுத்தாங்களா? அது ஆய்வுக்காக போனாரா, அல்லது அவர் தொழுகை நடத்துறதுக்காக போனாரா, பிரார்த்தனை பண்றதுக்காக போனாரா, என்ன காரணத்துக்காக போனாருங்கிறது இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்த குறிப்பும் வந்ததாக தெரியல. ஆனா கலெக்டர் போயிருக்கிறார், போய் அந்த இடத்த பார்த்திருக்கிறார். இப்ப இந்து மக்களுக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இப்ப ஒரு சர்ச்சை வரும்போது எந்த விதமான ஒரு கோரிக்கையும் இல்லாம திடீர்னு அங்க கலெக்டர் ஏன் போறாரு? உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது? இது உண்மையிலேயே இந்து கோயிலா இருக்கா? இது ஆய்வுக்கு உட்படுத்தணுமா அப்படிங்கிறத கண்டறியதுக்காக போனாரா? இல்ல அங்க என்னென்ன தடயங்கள் எல்லாம் மாற்ற முடியும் அப்படின்னு ஆலோசனை சொல்வதற்காக போன, இப்படி பல்வேறு யூகங்கள் வெளியில சுத்துது. இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் விளக்கம் கொடுக்கணும். ஒரு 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 பிரச்சனை, ஒரு இடம் வந்து சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. இன்னைக்கு அந்த பொட்டல்புதூர் பள்ளிவாசல், அதுலயே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒருத்தர் அதை பள்ளிவாசல்ங்கிறாங்க, அந்த இதுலயே வந்து புகார்லயே வந்து அவர் பள்ளிவாசல்ங்கிறாரு. இன்னொரு சிலர் தர்காங்கிறாங்க. அது பள்ளிவாசலா தர்காவா? இப்ப அந்த கேள்வி எழுது, அதை அவங்க தான் தீர்மானிக்கணும். இது பள்ளிவாசலோ தர்காவோ? பள்ளிவாசலா இருந்தாலும் சரி தர்காவா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம். நிச்சயமாக நாம ஹிந்து முன்னணி சொல்லியிருக்கோம். நம்முடைய ஹிந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் கூட கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த பொட்டல்புதூர்ல இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு தலம் குறித்து தொல்லியல் துறை ஆய்வு நடத்தணும். முன்னாடி அது என்ன அமைப்புல இருந்தது, என்ன இருந்தது, இப்ப எது என்ன லெவல்ல இருக்குது, இது சம்பந்தமாக வரலாற்று உண்மைகளை மக்களுக்கு தெரியும். நீங்க கீழடியில நீங்க போய் ஆய்வு பண்ணுவீங்க. இங்க தூத்துக்குடி மாவட்டத்துல பல்வேறு சிவகளை போன்ற பல்வேறு இடங்கள்ல ஆய்வு பண்றீங்க. ஏன்? வரலாற்றை மக்கள் தெரிந்து கொள்ளணும், பாரம்பரியத்தை மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும், பழங்காலத்தை பற்றி மக்கள் புரிந்து கொள்ளணும், அந்த செய்திகள் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அப்ப பொட்டல் புதூர் ஆய்வு பண்றதுல என்ன தப்பு? பொட்டல் புதூர்ல இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு தலம் எப்படிப்பட்ட வழி, அது இன்னைக்கு இருக்கட்டும், நாங்க அதை கிளைம் பண்றோம் வைக்கிறோம், அதெல்லாம் ரெண்டாவது. அது பொட்டல் புதூர்ல முன்னாடி என்ன இருந்தது, எதுக்காக மாறுனுச்சு? மத மாற்றம் பண்றதுனால இன்னைக்கு வந்து அந்த தலம் வழிபாட்டு தலம் மாறி சொல்லிட்டு போங்களேன். இல்லைன்னா கஷ்டம் இருக்கு, நாங்க வந்து அதுல நாங்க ரைட்டு கிளைம் பண்றோம், கிளைம் பண்ணா போறோம், அது பிற்காலத்துல பார்ப்போம். அதுல என்ன இருந்ததுங்கிற தகவல் மக்களுக்கு போய் சேரணுமா வேண்டாமா? இதை நாம இந்த முன்னணி இன்னைக்கு கேட்கிறோம். இதைத்தான் இந்த சீனிவாச சுப்பிரமணியனுடைய கைது இன்றைக்கு தெளிவுபடுத்திருக்கிறது. இவங்க ஏதோ ஒரு சீனிவாச சுப்பிரமணியனோட கைது பண்ணி அவருடைய குரல் வலையை நெரிச்சிட்டோம்னு சொன்னா ஒட்டுமொத்த ஹிந்துக்களினுடைய கோரிக்கையும் குரல் வலையும் நெரிச்சிடலாம் நினைக்காங்க. ஆனா இதுக்கு அப்புறம்தான் இந்த செய்தியானது அனைத்து மக்களினுடைய கவனத்திற்கும் சென்றடைந்திருக்கிறது. நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்புறோம்.
கண்டிப்பா நான் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.